வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு ஜோதிஷ ஆதித்யா வினோத்குமார். இன்று நாம் விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு எந்தெந்த பெண் நட்சத்திரங்கள் பொருந்தும் என்பது பற்றியும், அதுவும் எத்தனை நட்சத்திர பொருத்தங்கள் கொண்டிருக்கின்றது என்பது பற்றியும் நாம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பத்து நட்சத்திர பொருத்தங்களும் பொருந்துற மாதிரியான பெண் நட்சத்திரங்கள் எதுவும் இல்லை. ஒன்பது நட்சத்திர பொருத்தங்கள் பொருந்துற மாதிரியான பெண் நட்சத்திரங்கள் எதுவும் இல்லை. எட்டு நட்சத்திர பொருத்தங்கள் பொருந்துற மாதிரியான பெண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், அதாவது ரிஷப ராசியில் வரக்கூடிய கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதமும், ரோகிணி நட்சத்திரமும், பூச நட்சத்திரமும், பூராட நட்சத்திரமும், உத்திராடம் ஒன்னாம் பாதம், அதாவது தனுசு ராசியில் வரக்கூடிய உத்திராடம் ஒன்னாம் பாதமும், சதய நட்சத்திரமும், உத்திரட்டாதி நட்சத்திரமும் உங்களுக்கு எட்டு நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. ஏழு நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட பெண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், அதாவது ரிஷப ராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷம் ஒன்னாம் பாதமும் ரெண்டாம் பாதமும், புனர்பூசம் நான்காம் பாதம், அதாவது கடகராசியில் வரக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதமும் உங்களுக்கு ஏழு நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. ஆறு நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட பெண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாதி நட்சத்திரமும், திருவோண நட்சத்திரமும், உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், அதாவது மகர ராசியில் வரக்கூடிய உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கு ஆறு நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜனன ராசியான விருச்சிக ராசிக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய மேச ராசியையும், எட்டாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசியையும் தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? சரி, ஆஹ் இந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சு நாம திருமணத்தை நடத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா நட்சத்திர பொருத்தம் என்பது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு சதமானம் மட்டுமே வேலை செய்யும். சரி, அப்போ இந்த நட்சத்திர பொருத்தத்தையும் தாண்டி நாம மேலும் ஒரு சில பொருத்தங்களை நாம பார்க்க வேண்டியிருக்கு. அது என்னென்ன பொருத்தங்கள் அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். நட்சத்திர பொருத்தம் பொருந்தி இருக்கு அப்படின்னா அடுத்து நாம பார்க்க வேண்டியது ரெண்டு ஜாதகங்களையும் ராசி பொருத்தம் எப்படி இருக்கு, லக்கண பொருத்தம் எப்படி இருக்கு. ராசி பொருத்தமும் லக்கண பொருத்தமும் உத்தமமா இருக்கா சேர்த்து வைங்க. ராசி பொருத்தமும் லக்கண பொருத்தமும் மத்தியமமா இருக்கா பரவாயில்ல சேர்த்து வைங்க. ராசி பொருத்தமும் லக்கண பொருத்தமும் அதமமா இருக்கா சேர்த்து வைக்காதீங்க. லக்கணத்தோட கொடுப்பினை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த லக்கணத்தோட கொடுப்பினை வச்சு தான் இவங்க எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ போறாங்க, இவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாம் பாவத்தோட கொடுப்பினை வச்சு இவங்களுடைய குடும்பம் தானம் வாக்குஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாம் பாவத்தோட கொடுப்பினை வச்சு இவங்களுடைய புத்திரஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு, பூர்வ புண்ணியஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு, இவங்களுக்கு பொழுதுபோக்கான அம்சங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியும். ஏழாம் பாவத்தோட கொடுப்பினை வச்சு திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய உறவு நிலைகளை பற்றியும், சொந்த பந்தங்களிடையே நமக்கு இருக்கக்கூடிய உறவு நிலைகளை பற்றியும், சுற்றத்தாரோடு நமக்கு இருக்கக்கூடிய உறவு நிலையை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கலாம். பதினொன்றாம் பாவத்தோட கொடுப்பினை வச்சு சாரி ஒன்பதாம் பாவத்தோட கொடுப்பினையை வச்சு நம்மளுடைய தந்தைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறவு நிலையை பற்றியும், நம்மளோட தந்தை வழி உறவுகளிடையே நமக்கு இருக்கக்கூடிய உறவு நிலைகளை பற்றியும், நம்மளுடைய குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், நம்மளுடைய பாக்கியஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக பதினொன்றாம் பாவத்தோட கொடுப்பினை வச்சு நண்பர்கள் நமக்கு உதவுவாங்களா மாட்டாங்களா, நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறுமா நிறைவேறாதா, நம்மளுடைய லாபஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இதற்கு அடுத்தபடியா இந்த திருமண பந்தம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால தொடர வண்டி போல் ஒரு முப்பது டு நாற்பது ஆண்டு காலமும் சந்தோஷமாக வாழ வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் நாம் அதற்காக திருமணம் நடக்கக்கூடிய சமயத்தில் நடக்கக்கூடிய புத்தியோட திசையோட கொடுப்பனை என்ன அப்படின்னு நாம பார்க்குறோம். அப்போ இந்த திருமணம் நடக்கக்கூடிய சமயத்துல என்ன திசை நடந்துட்டு இருக்கு, அந்த திசை திருமணத்துக்கு சாதகமா இருக்கா இல்லை பாதகமா இருக்கா, அடுத்து வரக்கூடிய திசை திருமணத்துக்கு சாதகமா இருக்கா இல்லை பாதகமா இருக்கா, ரெண்டு நீண்ட திசைகளா இருந்தது அப்படின்னா பரவாயில்ல திருமணத்துக்கு சாதகமா இருக்கு அப்படின்னா நாம சேர்த்து வைக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக திருமணம் நடக்கக்கூடிய சமயத்துல என்ன புத்தி நடந்துருக்கு, அந்த புத்தியோட கொடுப்பனை திருமணத்துக்கு சாதகமா இருக்கா இல்லை பாதகமா இருக்கா, அடுத்து வரக்கூடிய புத்தியோட கொடுப்பனை திருமணத்துக்கு சாதகமா இருக்கா இல்லை பாதகமா இருக்கா, இவ்வளோ விஷயங்களையும் நீங்க தீர ஆராய்ஞ்ச பிறகு அந்த ரெண்டு ஜாதகங்களும் வேற ஏதாவது தோஷங்கள் இருக்கா, சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், பித்ரு தோஷம், புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி ஏதாவது தோஷங்கள் இருந்து அப்படின்னா அந்த தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் அத்தனை செய்து பின்பு நாம அந்த ரெண்டு ஜாதகங்களையும் சேர்த்து வைப்பது நல்லது. சரிங்களா? அப்போ நட்சத்திர பொருத்தத்தையும் தாண்டி நம்ம இவ்வளவு விஷயங்களை நாம பார்க்கும்போது இதுல ஏறக்குறைய ஒரு அஞ்சு பொருத்தங்கள் இருந்து அப்படின்னா கண்டிப்பா நாம சேர்த்து வைக்கலாம். அவங்க பெரிய அளவு பிரச்சனைக்குள்ள மாட்டிக்க மாட்டாங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாத நண்பர்கள் Subscribe பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகம் பற்றிய முழுமையான விளக்கங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா கீழே வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.